Hi மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பாம்பன் ராமேஸ்வரத்துலாங்க வந்து கடலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி நம்ம வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா மண்டபம் துறைமுகத்து வந்து வந்திருக்காங்க. ஸோ மண்டபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வியாபாரம் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதை தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராமேஸ்வரம் பாம்பனில் மீனெல்லாம் ஏலம் வச்சு அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறத பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மீனையுமே அப்படியே வந்து தரையிலேயே கொட்டி அப்போவே ஏலம் நடக்குதுங்க. இந்த நீங்கள் பின்னாடி பார்த்தா தெரியும், கனவாலாம் வந்து இந்த மாதிரி கரையில் கொட்டி ஏலம் போட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி நம்ம உள்ளே போய் பார்ப்போம், இறால் எப்படி எடை போடுறாங்க, என்னென்ன பாடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம இது வரைக்கும் பாம்பன் ராமேஸ்வரத்தை தான் போட்டிருந்தோம். இன்றைக்கி நம்ம மண்டபம் துறைமுகத்தில் பார்க்கறதுக்கே ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்குங்க. ஏன்னா வந்து அதிகமாக நம்ம இதை கவர் பண்ணல. ஸோ இந்த ஒரு வீடியோ இதை எல்லாத்தையுமே கவர் பண்ணி இது எப்படிலாம் வந்து சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
தனேஷ் ஃபுட்டு. ஓடியா தனேஷ் ஃபுட்டு. ஓடியா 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 ஜாமியாமா யாவரு
இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து கனவா எடை போட்டுட்டு இருக்காங்க. கனவா வந்து ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக தரையில தட்டி தான் ஏலம் போடுறாங்க. இதை பாருங்க, செம க்ரௌடாக இருக்குங்க. ஸோ நிறையா வியாபாரிகள் இங்கேருந்து வந்து மார்க்கெட்டுக்கெலாம் மீன் எடுத்துகிட்டு போகிறாங்க.
தள்ளுங்க தம்பி.
இறாலு, நண்டு, கனவா எல்லாமே எடை போடுறாங்க பாருங்க. செம்ம பிஸியான கடற்கரையாக இருக்குங்க. இங்க எல்லாமே உயிர் நண்டுங்க.
யாராக்கா பன்னெண்டு பன்னெண்டு மச்சான் வைங்க, மச்சான் வைங்க, சம்சு மச்சான் வைங்க, சம்சு மச்சான் வைங்க, சம்சு மச்சான் வைங்க, மச்சான் வைங்க, சம்சு மச்சான் வைங்க. சம்சப்பா சம்சப்பா ஓடியா ஓடியா சம்சு மச்சான்.
ஒரு ஒரு நண்டா எல்லாமே தனித்தனியாக இருக்குங்க. எவ்வளோ வியாபாரிகள் பாருங்க. பேத்த தனியாக இருக்குது, கலசு தனியாக இருக்குது, உயிர் நண்டு தனியாக இருக்குது, இறால் தனியாக இருக்குது, கனவா தனியாக இருக்குது. மார்க்கெட்டிங் ஸ்டைலே வேற மாதிரி இருக்குங்க.
டிஆர்ண்ணே டிஆர் நாளைக்கு அஞ்சு ரூபா, டிஆர் அஞ்சு ரூபா.
இதாருங்க, நண்டை கொட்டுறாங்க பாருங்க. எல்லாமே உயிர் நண்டுங்க. பப்ளிக்காக தான் விளையாக்கிறாங்க. பார்த்து பார்த்து பையா. ஏ தம்பி, கையில் சும்மா அடி அடி. இங்க உயிர் நண்டுங்க. நண்டு கடிச்சிருச்சு பாருங்க. நண்டு கடிச்சிருச்சு. ம், பாருங்க மக்களே, எவ்வளோ ஆக்டிவா இருக்குன்னு. ஆமா, உயிர் நண்டு ஓட ஓட துடிக்க துடிக்க. இங்க இறால் ஏலம் நடந்துட்டு இருப்பாங்க. இறால் ஏலம். இங்க வந்து கனவா நண்டு, இந்த டைனிங் இறால், அதாவது டைனிங் இறால்னு சொல்லுவோம், பீடின்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே சேல் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டடம் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி இறால் வந்து எடை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம அங்கேயுமே போய் பார்ப்போங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்க மற்ற அந்த ஆயில் ஃபிஷ்ஷு, அப்புறம் சின்ன சின்ன கலசு, இந்த சங்கு, இந்த மாதிரி பேத்தைகள்லாம் வந்து தனியாக வந்து பிரித்து எடுத்து வச்சுருக்காங்க. அதற்கான வியாபாரிகளும் வந்திருக்காங்க. காரா மீன் பாருங்கள். இங்கே வந்து பேத்தை தாங்க அதிகமாக எடுக்கிறாங்க. பேத்தையை வந்து வியாபாரிகள் வந்து எடுத்துகிட்டு போகிறதுனால அதை வந்து தனியாக வந்து பிரித்து எடுத்து அதுக்கு வந்து இந்த பேத்தை வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்கு போகிற ஆளுக்கு வந்து தனியாக பேத்தையை மட்டும் புறக்கி வச்சு அதை ஒரு வியாபாரத்தை கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த காசு கொடுப்பாங்க. அதில் வந்து இந்த கடலுக்கு எத்தனை பேர் போயிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டை ஷேர் பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ சங்குன்னு பாருங்க. சரி, நான் அப்படியே மேலே போகிறப்பாங்க. அங்கே வந்து இறால் ஏலம் நடந்துகிட்டு இருக்குங்க. இறால் ஏலத்தையுமே போய் பார்ப்போம். நம்ம பாம்பன் ராமேஸ்வரத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா சரக்கை இறக்கிட்டு வர்றதே தெரியாது, நேராக கம்பெனி கொண்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே அப்படிலாம் இல்லைங்க. ஃபுல்லாக பப்ளிக்காக என்னென்ன மீன் எங்கே என்ன என்ன போயிட்டுருக்கு, என்ன விலை, யார் என்ன மீன் பிடிச்சிக்கா எல்லாமே தெரியுது. இங்க பாருங்க, இறால் பாருங்க மக்களே, எல்லாமே பிரான் தாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே இறால் தாங்க போட்டிருக்காங்க.
இப்போ கடற்கரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க. ஸோ எல்லா மீன்களையுமே எடுத்து பேக்கிங் பண்ணுறதுக்கு எல்லா வியாபாரிகளும் தனியாக பாக்ஸில் வச்சு கொண்டு போயிட்டுருக்காங்க. அது போக இந்த சங்கு, அப்புறம் அந்த பேத்தை, அந்த காரா, இதுக்கெல்லாம் தனித்தனியாக வியாபாரிகள் எடுத்து கூடையோடு இருக்குதுங்க. இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு அங்கங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, மண்டபம் மீன் ஏலம் இறால் ஏலம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறையா புதிய புதிய அப்டேட்லாம் வருங்க. டாட்டா, பாய் பாய்.